வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு பெரிய வண்டி போட போகிறோம். ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா, இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet enjoy 7 seater தான் பார்க்க போகிறோம். ஒரு இன்னோவா, ஒரு என்ஜாய், ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். ஸோ செவர்லெட் என்ஜாய் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 seater 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டு வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களை என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நாம வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் சேலம் பைபாஸ்லேருந்து சேலம் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டின உடனே ராயல் ஓக்குக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும், எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனே தட்டி விட்டுருங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க, 7 seater, 7 சீட்டரில் 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஸோ எர்த்திகாக்கு அப்புறம் ஒரு 7 சீட்டர் அதிக மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னா இந்த வண்டி மட்டும்தான். ஸோ எர்த்திகாக்கு ஈக்குவலாக இருக்கும். எர்த்திகா எப்படியோ அதே மாதிரி தான். ஸோ எர்த்திகா உங்களுக்கு லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வைக்கும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜும் கொடுக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2013 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கு ஒரு நல்ல வண்டி. ஏன்னா செலவு வைக்காத அதே டயத்தில் நல்ல மைலேஜும் கொடுக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே காமிக்கிறேன். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 68, TN 68 எந்த ஊர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல வண்டி. முன்னாடி உங்களுக்கு ஃபோக்கஸ் லைட்லாம் ரெண்டு லைட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. செவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்த்திகா ஈக்குவலாகவே இருக்குங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவர்லெட் கம்பெனி மூடிட்டாங்க, உங்களுக்கு ஸ்பேர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. எல்லா மெயின் ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த சர்வீஸ் சென்டர் இருந்துகிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஸ்பேர் ஆர்டர் பண்ணீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நான் உங்களை வந்து பொய் சொல்லலை, நீங்கள் வந்து நேரில் போய் பாருங்கள். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செவர்லெட் சர்வீஸ் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்டில் டயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு சில்வர் கலர், சில்வர் கலர் அப்படின்னாலே உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கும். எக்ஸ்டீரியர் லுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் 4 பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க, புது சீட் கவர் நினைக்கிறேன். ஸோ ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும்.
ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் உட்காரலாம். 8 சீட்டர் தான். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ நல்ல வண்டி, வாங்க நேரில் வாங்க. ஒரு மெக்கானிக் குட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பேக்கில் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ அப்படியே பார்க்கலாம், நடுவில் பார்க்கலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். 8 பேராக ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு போக தேவையில்லைங்க. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ பின்னாடியெல்லாம் பேபி சீட்லாம் கிடையாது, பெரிய ஆளுங்களே நிறைய கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். தரமான வண்டிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு எக்ஸ்டீரியர். ஸோ TN 68. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ஸோ பூட் பாருங்கள், வண்டியோட பூட் பார்த்தீங்கன்னா இதுவுமே கொஞ்சம் நல்ல பெரிய பூட்டு தாங்க. உங்களுக்கு இன்னும் ஈக்குவலாகவே இந்த பூட்டு இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லக்கேஜ் பக்கமாக வைக்கலாம். ஸோ இன்டீரியர் நல்லாவே இருக்குது, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு 8 பேர் போகிறதுக்கு அருமையான வண்டிங்க. ஸோ லோ பட்ஜெட் வண்டி உங்களுக்கு.
ஆலப்பட்டி தான்ப்பா. ஆலப்பட்டி ஆலப்பட்டி தான் பேர்.
டீசல் வண்டி தான், நல்ல மைலேஜ் கிடைக்கும்.
ராயக்கோட்டை எங்களுக்கு மேலே தான் போகணும். எங்களை தாண்டி தான் போகணும்.
4 பவர் விண்டோ வந்துடும்.
ஆலப்பட்டில் பொறுத்த வரைக்கும் மாங்காய் தான் ஃபேமஸ்.
ஸோ வாங்க, உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி தான். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் 4 பவர் விண்டோ ஆன் பண்ணு. ஸோ பவர் விண்டோ உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ உங்கள் பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பேட்டரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஸோ என்ஜின் நல்லா க்ளீனாக இருக்குங்க. ஸோ இப்போ தான் லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. நான் என்ஜின் ரைஸ் பண்ணுறேன் பாருங்கள். ரோஹித் ரைஸ் பண்ணு. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 3,90,000. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Innova 2.5ங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. என்ஜின் கண்டிஷன் சும்மா 100% இருக்குது. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுக்கலாம். ஸோ டொயோட்டா இன்னோவா ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ஒரு வண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2.5V 2011 model. ஆனால் 2016 தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 3 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ 3 லட்சம் கிலோமீட்டர் சொன்னோன்னே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வண்டியை ஓட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. என்ஜின் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, roof AC, Android set, அதே மாதிரி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக லைவ்ல இருக்குது. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே காமிச்சிருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 24 Krishnagiri வண்டி. ஸோ இன்னோவா அப்படின்னா ஒரு 8 பேர் போகலாம். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லாங்கில் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. எவ்வளோ தூரம் போனாலும் அந்த டயர்டே தெரியாது. ஸோ இந்த வண்டியோட என்ஜின் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வண்டி என்ன பிக்கப் இருக்குது தெரியுமாங்க. நீங்கள் வண்டியை வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. என்ஜின் அந்தளவு சூப்பராக இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் டயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு. ஸோ D4Dங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச கலர். இந்த வண்டிக்குமே உங்க லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியர். ஸோ அப்படியே உள்ளே போகலாம். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஸோ இன்டீரியர் உள்ளே வந்தாச்சு. உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏர் பேக் வருது. பேசஞ்சர் அண்ட் டிரைவர் 2 பேர்த்துக்கு 2 ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் நல்லாவே இருக்குது. சீட் கவர் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். நல்ல வண்டிங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி எல்லா தலைக்கு மேலே ஏசி வந்துடும். ரூஃப் ஏசி இருக்குது. ஸோ பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60% இருக்கும். 4 விண்டோ, பவர் விண்டோ. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். எல்லார் தலைக்கும் ரூஃப் ஏசி வந்துடும். ஒரு 8 பேர் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கும் நல்ல வண்டிங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். லாங் ட்ராவலுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் அந்த டயர்டே இருக்காது. நல்ல ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியர். ஸோ என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். Toyota Innova 2.5V. So வண்டியோட பூட் பார்க்கலாம். ஸோ எல்லா தள்ளியுமே ஏசி வந்துடும். ரூஃப் ஏசி. பூட் பொறுத்த வரைக்கும் இதுவுமே நல்ல ஒரு பெரிய பூட்டு தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பேக் வைக்கலாம்.
TN 24 local வண்டி. ஸோ இது வரைக்குமே ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு தரமான வண்டிங்க, பயங்கர ஒர்த்தாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இன்னோவா பழைய வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு பக்காவான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கனவு வண்டி. அதே மாதிரி நிறைய பேர் எடுக்கணும்னு நினைப்பாங்க, எடுத்தாலும் விற்க கூட மாட்டாங்க. ஏன்னா வண்டி அப்படியே கையோடு வச்சுக்குவாங்க. அந்தளவுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி. பெரிய ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். ஸோ 4 பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ஏர் பேக் வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். ஸோ வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இது ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஏசி ஆன் பண்ணுங்கள். ஸோ ஏசி ஆன் பண்ணியாச்சு. அப்படியே குளு குளுன்னு காற்று வருது. 4 பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். ஸோ பவர் விண்டோ பாருங்கள், பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சூப்பரான வண்டி. ஸோ வண்டியோட பேனட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வண்டியை ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியை ரைஸ் பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,90,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த வண்டிக்கு ஒரு 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.